ஆஹ் மோடிக்கு புரியாது தேசபக்தி என்றால் என்ன என்பதை வந்து நாங்கள் வந்து களத்துல நிக்கிறோம், எங்களுடைய தேசபக்தியை நீங்க வந்து சொல்றீங்க. புல்வாமால அட்டாக் பண்ணாங்களே, இறந்தாங்களே, நம்முடைய ஊரில பதன்கோட்ல வந்து தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணாங்களே, ராணுவ வீரர்கள் இறந்தாங்களே, அந்த ரத்தத்துக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும் மோடி. அதுக்கு இல்ல, அதுக்கு பின்னாடி அரசியலுடைய கான்ஸ்பிரசி இருக்கிறது, சதிச்செயல் இருக்கிறது என்று மிக போல்டா வந்து பிரியங்கா காந்தி பேசினாங்களே.
मैंने अपने पिता को हिफाजत से तुम्हारे पास भेजा और तुमने ये टुकड़े लौटा दिए मुझे, और वो टुकड़े इस झंडे में लपेटे हुए थे, देश के झंडे में। मैं नाराज थी। जैसे।
இப்ப பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் இத்தனை காலம் அமைதியா இருந்தவரு நேற்று என்ன சொல்றாரு? நாங்கள் காஷ்மீருக்கு சப்போர்ட் பண்ணுவோம், மாரலாக சப்போர்ட் பண்ணுவோம், மிலிட்டரியாக சப்போர்ட் பண்ணுவோம், பொலிட்டிக்கலாக சப்போர்ட். முதல்ல உன் பாகிஸ்தான பாடா புண்ணாக்கி, நீ இப்படி எல்லாம் வந்து
இல்ல சார், இல்ல இல்ல அப்ப இதெல்லாம் மோடி சொல்லி கொடுத்தா அவர் பேசுறாருங்கிறீங்க. அது பக்கம்.
நிச்சயமாக மல்யுத்த வீராங்கனைகள் வந்து தர்ணா பண்ணாங்க, ரோட்ல நின்று போராடினாங்க. வழக்கம் போல பிரதமர் வந்து கண்டுக்கொள்ளாம சென்றாரு. மணிப்பூர் போன்ற ஒட்டுமொத்த மாநிலத்துடைய பெண்களே வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் போது பார்க்காத பிரதமர் மல்யுத்த வீராங்கனையை எப்படி பார்க்க போய் நான் இன்றைக்கு என்னன்னா, கரண் பூஷன் சிங், பிரிஜ் பூஷன் சிங்குடைய மகன், அவனுக்கு சீட்டை கொடுத்தாங்க. அட வெக்கம் கட்டவனுங்களா, பத்து பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்னு இப்ப பார்க்க போறாரு. அதுல ஒண்ணுதான் raebareli. இந்த அடிப்படையில கிட்டத்தட்ட இருபத்தாறு தொகுதியில் கையை விட்டு போய்விட்டது என்ற ஒரு கலக்கத்தில இருக்கிறார். யாரு? நம்ம சாமியாரு. எந்த சாமியாரு? அநேகமாக இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு அவருக்கு இருக்க முக்கியத்துவம், இந்த பில்டப்ல கொடுத்தாங்களா, மோடிக்கு பதிலாக யோகி ஆதித்யநாத் சொன்னாங்களா, இப்ப அந்த பில்டப்லாம் வந்து சரிந்துவிடும். நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு வடக்கரசுகள் வா வாக்களித்து விட்டு பான் பராக்க போட்டுட்டு மோடி முகத்துல காரி ஊழ்ந்து விட்டு இங்க வர இருக்கிறார்கள். இதுதான் உண்மையான நிலை.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
குறிப்பா வட இந்தியாவில் வந்து பல்வேறு விஷயங்கள் தலைகீழாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று ரிசல்ட் வருது. ஆனாலும் கூட மோடி அவர்கள் பின்வாங்கி பேசுவார்கள், தொடர்ந்து மத ரீதியாக பேசிக் கொண்டு வருகிறார். இதற்கிடையே பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு raebareli தொகுதியில வந்து தடாலடியாக காங்கிரஸ் களமிறங்கி இருக்கிறது. குறிப்பாக ராகுல் காந்தியை களமிறங்கியிருக்கிறார். வயநாடு, raebareli ரெண்டு தொகுதியிலும் போட்டியிடுவதாக இப்ப தகவல் வெளியாக இருக்கிறது. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க? அடுத்த இடத்துக்கு பிரிஜ்பூஷனுடைய மகனும் களமிறங்கி இருக்கிறார். எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பாக்குறீங்க?
raebareli யை பொறுத்தவரையில காங்கிரஸ் உடைய ஸ்ட்ராங் ஹோல்டு. அங்க இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகள்ல raebareli யை தவிர மற்ற எல்லாம் சமாஜ்வாதி பார்ட்டி தான் வந்து ஆல்ரெடி வந்து சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. ஸோ சோனியா காந்தி அவருடைய தாய் மடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பாராட்டப்பட்ட தொகுதி தான் வந்து இந்த raebareli தொகுதி. சிட்டிங் எம்பியா வந்து அவங்க சோனியா காந்தி மேதான் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில raebareli வந்து ரொம்ப காங்கிரஸுக்கு மிக ரொம்ப வெற்றி வாய்ப்பு அதிகமா உள்ள தொகுதி. ஏன்னா சமாஜ்வாதி எஸ்பி தான், சமாஜ்வாதி பார்ட்டி தான் அங்கே ஐந்து சட்டமன்ற தொகுதியில வந்து நான்குல அவங்க தான் வந்து சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. அதனால ராகுல் காந்தி வந்து வயநாட்டுல எப்படி அஞ்சு லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அங்கே என்ன செய்வாங்க, ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஃபைவ் லேக்ஸ் ஓட்டுக்கு மேற்பட்ட டிஃபரன்ஸ் வந்து வெற்றி பெறுவார் என்றுதான் சொல்கிறார்கள். பார்க்கலாம். நீங்கள் கேட்டதுதான் நமாஸ். ராகுல் காந்தி raebareli தொகுதியிலே வந்து நிற்கிறாங்கிறது ஒரு மேட்டர் கிடையாது. ராகுல் காந்தி இப்ப எங்க வேணாலும் ஜெயிப்பார். ஏனென்றால் வரக்கூடிய இப்போ தேர்ட் பேஸ், ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பேஸ்ல அங்க பிஜேபிக்கு பயங்கரமான அடி. ரெண்டாவது பேஸ் நடந்த எட்டு சீட்லயும் பிஜேபி வராது என்று சொல்கிறார்கள். மூன்றாவது பேஸ் இப்ப பத்து சீட்டு, இதுல பாத்தீங்கன்னா சமாஜ்வாதி பார்ட்டி பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய கோட்டைகள் சொல்றாங்க. தலித்துகள் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய அந்த தொகுதிகள்ல தேர்தல் நடக்கிறது. அதுல ஒண்ணுதான் raebareli. இந்த அடிப்படையில கிட்டத்தட்ட இருபத்தாறு தொகுதியில் கையை விட்டு போய்விட்டது என்ற ஒரு கலக்கத்தில இருக்கிறார். யாரு? நம்ம சாமியாரு. எந்த சாமியாரு? குரங்கில் இருந்துதான் மனிதன் பிறந்தான் என்பதற்கு உதாரணமா இப்படிலாம் சுத்தி சொல்ல வேண்டியிருக்குது. என்ன செய்ய, சீஃப் மினிஸ்டரா இருக்கிறாரு, ரொம்ப நளினமா பேச வேண்டியிருக்குது. அவர் என்ன செய்ய, யோகி ஆதித்யநாத் முதல்வருக்கு சப்போர்ட்டா இருந்தவங்க என்ன செய்யறாங்க, ராகுல் காந்தி நடைபயணம் போயிடா தெரியாம கூட தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னு ராகுல் காந்தி காலில் விழுந்தாங்களா இல்லையா பிஜேபி ஆட்கள்? ரோடு போடுறேன்னு சொல்லி மக்களுடைய வீடுகள் எல்லாம் புல்டோசரை விட்டு இடித்த அந்த பெருமைக்குரியவர் தானே அவரு. அவருக்கு கோயில் மட்டும் தான் கட்டணும். அப்ப அவரு கலக்கத்துல இருக்கிறார். அநேகமாக இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு அவருக்கு இருக்க முக்கியத்துவம், இந்த பில்டப்ல கொடுத்தாங்களா மோடிக்கு பதிலாக யோகி ஆதித்யநாத் சொன்னாங்களா, இப்ப அந்த பில்டப்லாம் வந்து சரிந்துவிடும். யோகி ஆதித்யநாத் யாருங்கிறத வந்து தெளிவாக வந்து மக்கள் புரிந்து கொண்டார்கள். எனவே யூபியில வந்து அங்க சம்மட்டி அடிதான். raebareli யில வந்து ராகுல் காந்தி போட்டியிட்டது மிக சிறந்த ஒரு முடிவு. அங்க இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசம் இருக்கக்கூடிய அந்த எண்பது தொகுதியில எழுபது தொகுதி காங்கிரஸ் வெற்றி பெறும் சொன்னாங்களா, அது வந்து உறுதிப்படுத்துற மாதிரி இப்ப வந்து ஆகிவிட்டது.
எம்பியாக ஆவதற்கு குறிப்பாக பாலியல் வழக்கு வழக்கு குற்றச்சாட்டப்பட்ட அவருடைய தந்தை பிரிஜ்பூஷன் அவருடைய பையன் இன்னைக்கு வந்து சீட்டு கொடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஒன்னா ரெண்டா பாலியல் ஜல்சா கட்சி நம்ம எதுக்கு சொல்றோம்? நேற்றே பாத்தீங்கன்னா கர்நாடகால பிரஜ்வால் ரேவண்ணா மூவாயிரம் பாலியல் வீடியோக்களுடையது. பேரு கூட வாயில வர மாட்டேங்குது. பிரஜ் பூஷன், பிரஜ்வால் ராவண்ணா ஒன்னு ரெண்டு பேர் தான் பரவாயில்ல, ஒட்டுமொத்த கட்சியுமே பாலியல் ஜல்சா கட்சியா தான் நம்ம எத்தனை பேர் தான் ஞாபகம் வைக்கிறது. நிறைய பேரும் கமெண்ட்ல கேட்டா சொன்னாங்க, நம்ம பிரஜ்வால் ரவண்ணா பேசும்போது நான் பிரஜ் பூஷன் சொல்லிட்டேனா, என்னையா செய்யறது, ஒன்னு ரெண்டு பேர் இருந்தா பரவாயில்ல, ஸ்டேட் ஃபுல்லா வந்து பாஜக காரங்க இப்படித்தான் நம்ம எத்தனை பேரை ஞாபகம் வைக்கிறது. இந்த பிரஜ் பூஷன் வந்து பிரஜ் பூஷன் சிங் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கைசர்கஞ்ச் அந்த தொகுதியில உள்ள எம்பியா தான் இருந்தவர். அவர் வந்து மல்யுத்த வீரர்களுக்கு பாலியல் வன் வந்து கொடுமை செஞ்சாரு, சீண்டல் பண்ணாருன்னு சொல்லி மல்யுத்த வீராங்கனைகள் வந்து தர்ணா பண்ணாங்க, ரோட்ல நின்று போராடினாங்க. வழக்கம் போல பிரதமர் வந்து கண்டுகொள்ளாம சென்றாரு. மணிப்பூர் போன்ற ஒட்டுமொத்த மாநிலத்துடைய பெண்களே வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் போது பார்க்காத பிரதமர் மல்யுத்த வீராங்கனையை எப்படி பார்க்க போறாரு? நான் பத்து பேர் பாதிக்கப்பட்டிருக்கான்னு இப்ப பார்க்க போறாரு. அத்தகைய பிரஜ்பூஷன் சிங்கு அவரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, கைசர்கஞ்சில வந்து உத்தரப்பிரதேசத்துல நான் நின்றா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நான் நிப்பேன், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒரு பெர்சன்டேஜ் மட்டும் தான் நான் நிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்று முந்தா நேற்று சொன்னார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு. இன்றைக்கு என்னன்னா கரண் பூஷன் சிங், பிரஜ் பூஷன் சிங்குடைய மகன், அவனுக்கு சீட்டை கொடுத்துட்டாங்க. அட வெக்கம் கட்டவனுங்களா, இதுக்காடா வெள்ளையும் செல்லையுமா வந்து அலையிறீங்கிற அளவுக்கு வந்து கேட்க வேண்டி இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா பிரஜ்வால் ரேவண்ணா அது பத்தி எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. இப்ப இன்னைக்கு கர்நாடகால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அது எஸ்ஐடி சொல்லுவாங்களா, அங்க கார்த்திக்ங்கிற டிரைவரை தூக்கிட்டாங்க. இந்த பிரஜ்வால் ரேவண்ணாக்கு வண்டி ஓட்டுனா கார்த்திக்கை தூக்கி வச்சு பார்க்கும்போது அவங்ககிட்ட இருக்குது பல பென்டிரைவ்கள். பென்டிரைவ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து பாலியல் படங்களாக இருக்குது. யாருடைய படங்கள்? பிரஜ்வால் ரேவண்ணா பதினெட்டு வயசு, பதினாறு வயசு, பதினஞ்சு வயசு மைனர் பிள்ளைகள் எல்லாம் வந்து அடிச்சிருக்காரு, நாசமாக்கியிருக்காரு. வீட்டுக்கு வந்த வேலைக்காரி வரைக்கும் அறுபத்தஞ்சு வயசு உள்ள வேலைக்காரி கிழவி வரைக்கும் உடலைங்கிற அளவுக்கு இவர் ஒரு காம வெறியராக இருந்திருக்கிறார். அந்த விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அந்த பென்டிரைவை கொண்டு வந்து யார்கிட்ட கொடுக்கிறார்? தேவராஜ கவுடா சொல்லக்கூடிய பிஜேபியுடைய லீடர்கிட்ட கொடுக்கப்பட்டு இன்னைக்கு பிஜேபி லீடர் வந்து வசமா மாட்டிட்டாரு. உங்ககிட்ட பென்டிரைவ் தந்தாங்களாமே, எத்தனை பென்டிரைவ் என்ன இருந்துச்சுன்னு சொல்லி பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. உடனே அவர் சொல்ல, நான் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல கொடுத்தப்பா, என்ன விட்டுருக்கப்பா, உங்களுக்கு தேவைன்னா அங்க போய் பென்டிரைவ் வாங்கி பாத்துக்கங்கப்பா என்று அவர் என்ன செய்வாரு? ஓட்ட மரத்திலே பார்க்கிறோம். இந்த அளவுக்கு பாலியல் ஜல்சா கட்சியுடைய புகழ் வந்து நாடெங்கும் மணக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி வெறுப்பு வந்து அலை வீசி கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அலைண்டாங்கல்ல, நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி அலைதான். மோடி அலை என்னது? மோடி வெறுப்பு அலை. மோடி ஆண்டது போதும் மக்கள் மாண்டது போதுங்கிற வெறுப்பு அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில அந்த பிரஜ் பூஷன் சிங்கா இருக்கட்டும், இந்த பிரஜ்வல் ரேவண்ணா இருக்கட்டும், இவங்களுடைய கேரக்டர், இவருடைய பாலியல் சேட்டைகள் எல்லாம் இன்றைக்கு பேசு பொருளா வந்திருக்கிறது. ஏற்கனவே நூத்தி ஐம்பது சீட்டு தேராதுங்கிற அளவுக்கு முட்டுச்சந்தில பிஜேபி நிற்கிறது. இந்த பிரச்சனையை வந்து தலைவருக்கு ஆணைய காரணத்தால இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது சீட்டுமே தேருமாயா அப்படின்னு மோடியும் அமித்ஷாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச பார்த்து பேசிக்கொள்ற அளவுக்கு முட்டுச்சந்தில கொண்டு பிஜேபி நிற்கிறது.
ஓகே, இப்ப இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் நீங்க இவ்வளவு சொல்றீங்க, முட்டுச்சந்தில் நிற்கன்னு சொல்றீங்க, ஆனா அவர் முட்டுச்சந்தில் நிற்கிறீங்க ஃபீலிங்கோட பேசலையே அவர். பாத்தீங்கன்னா சமீபத்தோட பாருங்க, ஆஹ் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் உங்களை ரெண்டு எருவு மாடு இருந்தால் ஒரு எருவு மாடை புடுங்கி கொண்டு சென்று விடுவார்கள் அப்படின்னு சொல்றாரு.
ரெண்டு எருமை மாடு ரெண்டு எருமை மாடு யாரும் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வந்துட்டு வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அமித்ஷா அமித்ஷாங்கிற எருமை மாடும், அப்புறம் யோகி ஆதித்யநாத் எருமை மாடு, ரெண்டு எருமை மாடுல ஒரு எருமை மாடு காங்கிரஸ் சேர்ந்தது சூச்சமா சொல்றாரா நமக்கு தெரியல. நாம வந்து அமித்ஷாவையோ யோகி ஆதித்யநாத் எருமை மாடு நாம சொல்லவில்லை, அவர் தான் சொல்றாரு ரெண்டு எருமை மாடு நம்ம கிட்ட இருக்கு புடிங்கிடுவாரு அப்படின்னு சொன்னானா, ஒருவேளை அமித்ஷா காங்கிரஸ் கட்சிக்கு வரணும், அல்லது யோகி ஆதித்யநாத் காங்கிரஸ் கட்சிக்கு வரணும். நம்ம முன்னாடியே சொல்லி வைக்கிறோம், ராஜீவ்காந்தி அவர்களே தயவு செய்து கட்சியில சேர்த்துறாங்க, பிஜேபியில இருந்து வரக்கூடிய ஆட்கள் யாருமே நீ காங்கிரஸ்ல சேர்த்துறாங்க.
அரசியலா பேசுறாரு அவர், அரசியலா பேசி கொண்டிருக்கிறார். அவங்க வந்தா, குறிப்பாக காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வந்தால் முஸ்லீம்களிடம் முஸ்லீம் சொத்தை பிடுங்கி கொடுத்து விடுவார்கள். இப்ப ரெண்டு எருவு மாடு இருந்தா ஒரு எருவு மாடை பிடிக்க சொல்ல சாதாரணம் என்ன?
என்னங்க அவர் வந்து அரசியலா பேசுறது வந்து யாரும் கேட்கல. முஸ்லிமை பத்தி பேசினாரு பத்திலா, முஸ்லிம்கள் அதிக குழந்தை என்று சொன்னார்கள். அப்ப இப்ப லிஸ்ட் போட்டாங்க மக்கள். ஹீரா பெண்ணுக்கு வந்து ஆறு குழந்தைகள், ஐந்தாவது பிறந்தது மோடி, மோடிக்கு பிறகு ஒரு தங்கச்சி இருக்குது. இப்ப இந்த லட்சணத்துல இவர் வந்து முஸ்லிம்களுக்கு அதிகமான குழந்தை என்று எப்படி சொல்லலாம்? மோடிக்கு நாலு அண்ணா இருக்குது, மோடி அஞ்சாவது, ஆறாவது அவங்க வந்து ஆஹ் ஒரு தங்கச்சி இருக்குது. எப்ப ஓ வீட்லயே ஆறு குழந்தை இருக்காப்பான்னு சொல்லி மக்கள் கேட்கறாங்க இல்லையா? ஆனா இன்னொரு கவனிக்க சொல்ல வேண்டும், மோடியுடைய அரசியலை யாரு பேசுறாங்கன்னா பாகிஸ்தானுடைய மேஜர் ஜெனரல் பேசுகிறார், மிலிட்டரியுடைய சீஃப் பேசுகிறார். அதுதான் நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டிய விஷயம். பாகிஸ்தான் ஆர்மி சீஃப் என்ன சொல்கிறாரு? ஜெனரலு சையத் ஆசிம் முனீர் அகமது ஷா.
என்ன சொல்றாரு?
அவர் மோடிக்கு அவரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார்ல இப்போ, அது நீங்க கவனிக்கலையா? அதாவது மாரலி பொலிட்டிக்கலி சப்போர்ட் பண்ண போறாராம். யாரு? பாகிஸ்தானுடைய army chief morally politically support பண்ண போறாரா. யாருக்கு? காஷ்மீருக்கு. முதல்ல நீனே வந்துட்டு சோத்துக்கு வழி இல்லாம கிடைக்கிற, நம்ம அவருக்கு சொல்றோம் மேஜர் ஜெனரல் அவர்களே, முதல்ல உங்க பாகிஸ்தான்காரங்க முதல்ல பாருங்க, சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறாங்க, மக்கள் படிக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்காங்க, நல்ல பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுக்கறதுக்கு ஆட்சியாளர்கிட்ட சொல்லுங்க. நீங்க காஷ்மீர்ல இந்தியாவில வந்து நீங்க கையடிச்சு மோடி சொல்ற ஸ்கிரிப்டை எழுதி படிச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது வந்து புல்வாமா, பதன்கோடு, ஊரிங்கிற மாதிரி தாக்குதலுக்கு வழிவகுக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரி ரெண்டாம் தேதி பதன்கோட்ல வந்து தாக்குதல் நடத்தினீங்க. யாரு சொல்லி நடத்தினா எங்கே வந்தாங்க நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி ஊரி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டு செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி திரும்ப ஒரு அட்டாக் ராணுவ வாகனங்கள்ல. அது மாதிரி புல்வாமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மோடி வந்து ரெண்டாவது தடவை வந்துட்டு லோக்சபா எலெக்ஷன் நிக்கிறோம், ஆப்கி பார் மோடி சர்க்கார், திரும்ப எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லும் போது மக்கள் எடுபடல. உடனடியா என்ன செஞ்சாங்க? புல்வாமால அட்டாக் பண்ணி தேசபக்தியை கொண்டு வந்தாங்கல்ல.
பிப்ரவரி பதினாலு எல்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்து நாடு பசுமாடு. இப்ப நீங்க கேட்ட மாதிரி ரெண்டு எருவு மாடு சொல்லியிருக்காப்ல. எருவு மாடு கதை வந்து வேலைக்கு உதவில்லை. இப்ப பக்கத்து நாடு பா பாகிஸ்தானுக்கு போய்விட்டார். இப்ப பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் இத்தனை காலம் அமைதியா இருந்தவரு நேற்று என்ன சொல்றாரு? நாங்கள் காஷ்மீருக்கு சப்போர்ட் பண்ணுவோம், மாரலாக சப்போர்ட் பண்ணுவோம், மிலிட்டரியாக சப்போர்ட் பண்ணுவோம், பொலிட்டிக்கலாக சப்போர்ட். முதல்ல உன் பாகிஸ்தான பாடா புண்ணாக்கி நீ இப்படி எல்லாம் வந்து
இல்ல சார், இல்ல இல்ல அப்ப இதெல்லாம் மோடி சொல்லி கொடுத்தா அவர் பேசுறாருங்கிறீங்க. அது பக்க இல்ல இல்ல என்னதான் இருந்தாலும் பாகிஸ்தான் பாகிஸ்தானுடைய ஜெனரல் பேசுறது நியாயம் இல்லை.
நிச்சயமாக நிச்சயமாக இதுல டவுட் இருக்கு.
இல்ல அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் நம்ம?
அதாங்க பாகிஸ்தானுடைய ஜெனரல் இத்தனை நாளா வந்து வாயு நவ துவாரங்களையும் பொத்தி கொண்டு இருந்தவர் ஏன் திடீர்னு நாளை நேற்று வந்து பேசுறாருன்னு கேக்குறேன். அந்த ஆசிம் முனீர் அகமது ஷா வந்து பதவிக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஆச்சு. இது வரைக்கும் அமைதியா இருந்தா அவ்வளவு பிரச்சனைகள் பாகிஸ்தான்ல, சோத்துக்கு வழி இல்ல, அங்க எக்கனாமிக் வந்து கிரைசிஸ்ல இருந்துட்டு இருக்கு. இம்ரான் கானே ஜெயில கொண்டு போற அளவுக்கு, பிரசிடென்டா ஜெயில கொண்டு போறதுக்கு, பிரைம் மினிஸ்டர் வந்து எங்க இருக்கான்னு தெரியாத அளவுக்கு வந்து நாடு நிலைமை போயிட்டு இருக்குது. பொலிட்டிக்கல் அன்ஸ்டெபிலிட்டி இருக்கிறது, மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம ரோட்டில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாலு தினமும் பாத்தீங்கன்னா குண்டு வெடிப்பு பெரிய பிரச்சனை. ஒரு மோசமான ஒரு இஸ்லாமிய நாடுங்கிறதுக்கு பாகிஸ்தான் வந்து சிறந்த உதாரணமோங்கிற அளவுக்கு அங்கே கான்ஸ்பிரசி இருக்கிறது. சர்வ நாடுகள், குறிப்பா இந்தியாவுடைய உளவுத்துறை ரா வந்து அங்க உள்ள நிறைய பிரச்சனை பண்றாங்கன்னு அவங்க தான் சொல்றாங்க. இந்த நிலையில இப்ப எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கிறது, பிஜேபி வந்து படுகொலியில போய் கொண்டிருக்கிறது, பிஜேபி தோற்கும் நிலையில இருக்கிறது, காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி வெற்றி போய் நிலையில இருக்கிற டைம்ல ஒரு உண்மையிலேயே வந்து சர்வதேச அரசியலை புரிந்தவன், இந்தியாவுடைய அரசியலை புரிந்தவன், பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃபா இருக்கக்கூடியவன் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விடுவானா? நீ காஷ்மீருக்குள்ள வந்து என்னத்தை புடுங்க போற? அப்ப இந்த ஸ்டேட்மெண்டை விடுகிறார் என்று சொன்னால் இங்க தேசபக்தியை ஊட்டணும். பார்த்தீர்களா, பாகிஸ்தான்ல அப்படி சொல்லிவிட்டார் ராணுவ அதிகாரி, நம்ம வந்து இந்தியர்களே நீங்கள் வந்து ஒன்று திரளுங்கள் என்று மோடியை பேச வைக்கிறதுக்காக பேசுறான்னு சொன்னா இந்த ஸ்கிரிப்ட் நிச்சயமா காங்கிரஸ் கொடுத்த ஸ்கிரிப்ட் கிடையாது. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய வந்து மோடி வகையிலாக்க கொடுத்த ஸ்கிரிப்டா தான் இருக்கும். இது உள்ளங்கை கல்ல கிடையா இருக்கு. இதை புரிதற்கு பெரிய ராக்கெட் சயின்ஸ்ல படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த பப்புல இங்க வேகாது. மீண்டும் ஒரு பதன்கோட்டோ ஒரு புல்வாமாவோ ஒரு ஊரிய அங்க நடக்காது, நடக்க விட மாட்டோம். இங்க தெளிவாக இருக்கிறோம்.
ஆனாலும் கூட வட இந்திய நிலவரங்கள் எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா பிரிஜ்பூஷனுடைய பையனுக்கே திரும்ப தர்றாங்கன்னா எந்த நம்பிக்கை தர்றாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பல்வேறு பழைய குற்றச்சாட்டு இருக்கு. அதே போல இப்ப raebareli தொகுதியில இவர் இவரு நிக்கிறாரு. எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இதுக்கு தெளிவான விடையே வந்து நேற்று பிரியங்கா காந்தி தெளிவா சொன்னாங்க. கர்நாடகா, ஆந்திரா, யூபியில வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது எங்க காங்கிரஸ் உடைய தேசபக்தியை, குறிப்பா எங்க குடும்பம் ராகுல் காந்தி வந்து பிரியங்கா காந்தி, சோனியா காந்தியுடைய தேசபக்தியை மோடி கிட்ட வந்து நாங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய மக்களுக்கு நாங்கள் யார் என்பது மிக தெளிவாக தெரியும். எங்க என்னுடைய தந்தையார் ராஜீவ் காந்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து குண்டு வைத்து வெடிக்க செய்து தகர்க்கப்பட்ட போது சதை துண்டுகள் தான் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அப்ப வந்து இந்திய நாட்டு மக்கள் மீது ரொம்ப நான் கோபத்துல இருந்தேன். எனக்கு அப்ப பத்தொன்பது வயசு, இன்னைக்கு நான் எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு. அவங்க சொல்றாங்க வந்து நம்முடைய பிரியங்கா காந்தி சொல்லிடுறாங்க. இதுக்கு மேல நான் வந்து நாங்க மன்னித்து விட்டுருக்கிறோம், அதை நாங்க மறந்து விட்டோம், அதை நாங்க மன்னித்து விட்டோம். இருந்தாலும் இதுக்கு மேலேயே வந்து இதெல்லாம் எடுத்து சொல்வது வந்து ஆஹ் மோடிக்கு புரியாது. தேசபக்தி என்றால் என்ன என்பதை வந்து நாங்கள் வந்து களத்துல நிக்கிறோம். எங்களுடைய தேசபக்தியை நீங்க வந்து சொல்றீங்க. புல்வாமால அட்டாக் பண்ணாங்களே, இறந்தாங்களே, நம்முடைய ஊரில பதன்கோட்ல வந்து தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணாங்களே, ராணுவ வீரர்கள் இறந்தாங்களே, அந்த ரத்தத்துக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும் மோடி. அதுக்கு இல்ல, அதுக்கு பின்னாடி அரசியலுடைய கான்ஸ்பிரசி இருக்கிறது, சதிச்செயல் இருக்கிறது என்று மிக போல்டா வந்து பிரியங்கா காந்தி பேசினாங்களே, அதுல இருக்க அந்த முடிச்சையுடைய அவுக்கிறது. அந்த அளவுக்கு நார்த் இந்தியா ரொம்ப பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல அங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டு விட்டு வடக்கன்ஸ் வந்து அங்க பான்பராக்க போட்டு மெட்ராஸ் வந்து குளிச்சு துப்பிட்டு உள்ள வந்து வேலைக்கு வருவாங்க. இப்பவும் வந்து பான்பராங்க போட்டுவிட்டு என்ன செய்ய போறாங்கன்னா, மோடி முகத்துல புழு துப்பி விட்டு அங்க காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டு விட்டு திரும்ப வர வர சொல்லியிருக்கோம். எப்ப நீங்க எல்லாம் போங்க வடக்கன்ஸ்களே, நீங்க முதல்ல ஓட்டு போட போங்க. பீகாரு, அஸ்ஸாமு, யூபி எல்லாம் நீங்க முதல்ல இடத்த காலி பண்ணி இப்ப பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லா ட்ரெயின்ல சென்னையை காலி பண்ணி போயிட்டு இருக்காங்க. வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. அத்தனை பேர் ஓட்டு பூரா அங்க அனுப்பி வச்சு சொல்லி அனுப்பி வச்சிருக்கோம். திராவிட மாடல் ஆட்சி உங்களுக்கு வேணுமா? நீங்க நேரடியா அங்க வேணுங்க, நீங்க வந்து அங்க இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கு வடக்கன்ஸ்கள் வா வாக்களித்து விட்டு பான்பராக்க போட்டுட்டு மோடி முகத்துல காரி ஊழ்ந்து விட்டு இங்க வர இருக்கிறார்கள். இதுதான் உண்மையான நிலை.
ஓகே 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 இது ஒரு அவசர அவசரகாலமான ஒரு சூழல் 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 இருக்கிறது. வட இந்தியாவில் தலைகீழ் மாற்றங்கள் இருந்தால் கூட மோடி பின்வாங்குவது போல் தெரியவில்லை. இப்ப பாகிஸ்தான்ல ஒரு ஜெனரல் பேசியிருப்பதும் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கிறது. உள்ளூர் விஷயத்திலும் பாத்தீங்கன்னா பிரிஜ்பூஷன் பையனுக்கே வந்து சீர் கொடுக்குறாங்க. என்ன நினைப்புல அவங்க செய்யறான்னு தெரியல. சமீபத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓட்டு எண்ணிக்கை கூட சதவீதம் வந்து பதினோரு நாளைக்கு பிறகுதான் வந்து ஓட்டு சதவீத எண்ணிக்கை இறுதியா தர்றாங்க. அதை மட்டும் என்னன்னு சொல்லி முடிச்சுட்டா நல்லா இருக்கும்.
அதாவது அதை திசை திருப்பதுக்கு தான் வந்து நம்ம அந்த இவிஎம் மிஷினை பத்தி பேசுறோம், எலெக்ஷன் கமிஷனை பத்தி பேசுறோம். ஏன் ஏன் முன்னுக்கு பிறன் முரணா வந்து நீ சொல்லிட்டு இருக்க? தேர்தல் ஆணையம் உனக்கு என்ன எவ்வளவு ஓட்டு சதவீதம் பதிவானது கூட உனக்கு சொல்ல தெரியலையா? அப்ப என்ன புண்ணாக்குக்கு வந்து நீ இவிஎம் மிஷினை வைத்திருக்கான்னு நம்ம கேட்கிறோம்ல. பாத்தீங்கன்னா ஓட்டு முடிஞ்ச பிறகு ஒரு தேர்தல் சொல்றாங்க, ஒரு நாலு நாள் கழிச்சு இல்ல இல்லைங்க ஒரு நாலு சதவீதம் அதிகம்னு சொல்றாங்க. இல்லைங்க இதுதாங்க கரெக்டான சதவீதம் சொல்லி சம்மந்தம் இல்லாம அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தமிழ்நாட்டை சொல்லிட்டு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்ல சொல்லி வச்சுதான் பார்த்தோம். அறுபத்தி ஏழுண்டாங்க, அறுபத்தி மூணுண்டாங்க, எழுபத்தஞ்சுண்டாங்க, எழுபதுங்கிறாங்க, எத்தனை சதவீதம்ப்பா? அப்ப நீங்க முன்னுக்கு பெண் முரணாக சொல்வதில் இருந்து என் அப்பன் குதிரைக்குள் இல்லை என்பது விளங்குதா இல்லையா? அப்ப ஓட்டு பெட்டியா கண்காணிச்சுக்கிறீங்க. இந்த இதெல்லாம் திசை திருப்பத்தான் பிஜேபி உடைய தலைவர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் கோமாளியாக மாறி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறதை நீங்க பாக்கணும். இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வானதி சீனிவாசன் ஒரு ரூபாய்க்கு வந்து அமுல் மோர் கொடுக்கணுமா அவங்களுக்கு? அது மாதிரி முன்னூறு யூனிட் வந்து மின்சாரம் ஃப்ரீயா கொடுங்கன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள்ட்ட முதல்வர்கிட்ட வந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார். முதல்ல ஒரு ரூபாய்க்கு மோர் கொடுப்போம், முன்னூறு யூனிட் ஃப்ரீயா கொடுப்போம். எங்க மாவட்டத்துக்கெல்லாம் வந்து நிவாரணம் வர வேண்டியிருக்கு, மழை வெள்ளத்தால் பயங்கரமா பாதிக்கப்பட்டாங்க, அதை உங்க மோடிஜிட்ட கேட்டு வாங்கிட்டு வாங்க, நாங்களே உங்களுக்கு சேர்த்து நாங்க மோரை என்ன செஞ்சிருவோம், அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தருவதா இல்லையோ, நாங்கள் மக்கள் நாங்க தர ரெடியா இருக்கிறோம். அதனால இது போன்ற விஷயங்கள் நம்பகத்தன்மை இழக்க வைக்கிறது. அதாவது தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை இழக்க வைக்கிறது. மிக கவனமாக கையாள வேண்டிய விஷயம். ரெண்டு பேஸ் தான் முடிஞ்சிருக்கு. மூணாவது பேஸுக்கு போகும்போதே வந்து தோல்வி முகத்துல வந்து பிஜேபி ஆகிட்டதால அவங்க எதுவும் செய்வார்கள் என்னவும் செய்வார்கள் என்பதற்கு இந்த தேர்தல் ஆணையத்துடைய எலெக்ஷன் கமிஷனுடைய முன்னுக்கு முன் பின் முரணான அந்த செய்திகள் வந்து நமக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெளிவுபடுத்துகிறது.
ஓகே, அப்படியே மக்கள் பார்வை விட்டு விடுகிறேன். இந்த விவாதச்சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.